எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவர்களை நினைவுகூர விரும்புகிறேன் அவர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி அதனை அவருடைய கனவாக அதை செய்து வந்தார் அதிலே பல தேவைகள் இருக்கிறது குறிப்பாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகிறது ஏனென்றால் அதற்கு அண்மையிலேயே டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடைக்கிற ஜெனரல் ஹாஸ்பிடல்ஸ் இரண்டு மூன்று ஹாஸ்பிட்டல் இருக்கிறது கொண்டு சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில நீங்கள் ஒரு மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ண வேண்டும் அதே போன்று லோ ஃபேக்கல்டி உருவாக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக அங்கு கோரிக்கை விடப்பட்டு வருகிறது அதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக டூரிசம் இண்டஸ்ட்ரி என்று முன்னேறி ஒன்று அதே போன்று பாசிக்குடா அதே போன்று நிலாவளி திருகோணமலை கிழக்கு மாகாணம் என்று டூரிசத்திலே முன்னேறி வருகிறது ஆனால் அந்த டூரிசத்துக்கு தேவையான ஆளணிகள் பர்சனாலிட்டிஸை கொடுத்து கொள்ள முடியாமல் இருக்காகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் சவுத் ஈஸ்டர்ன் ஒரு டூரிசம் ஃபேக்கல்ட்டியை ஒரு உருவாக்குவதனூடாக அதிகமான மாணவர்களை நாங்கள் அந்த துறையிலும் பயிற்றுவிக்க முடியும் அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக் கொள்கின்றேன் அதே போன்று பொத்திவிரிலே ஒரு ஜோனல் எஜுகேஷன் ஆபீஸ் இயங்கி வருகிறது ஒரு டெம்பரரியாகத்தான் அது இயங்கி வருகிறது மிக நீண்ட காலமாக அதே கிட்டத்தட்ட நூத்துக்கு மேற்பட்ட பாடசாலைகளை மூன்றின மக்களுக்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு ஜோன் ஆனால் இன்னும் அது மத்திய அரசாங்கத்தினால் கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இருந்தாலும் கிழக்கு மாகாண சபை அதனை தொடர்ச்சியாக செய்து வருகிறது நான் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த போது அதனை நாங்கள் பெர்மனண்ட் ஆக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தோம் இருந்தாலும் அந்த அங்குள்ள சூழ்நிலை அவற்றை செய்ய முடியவில்லை ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக பொத்துவில் எஜுகேஷன் ஆபீஸ் ஒரு பெர்மனன்ட் ஆபீஸாக மாற்று மாற்ற வேண்டும் என்றால் மிக நீண்ட நூறு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியிருக்கிறது அடுத்த அடைவதற்கு ஆக நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போன்று இங்கு நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாக சம்பந்தமாக பேசினார் அது காலத்திற்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் ஜமிய துளமா கல்வி அமைச்சு நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம் அவைகளை பேசி ஒரு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கூடாது அவர்கள் அதிலே குறைகள் இருந்தால் எம் திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்

தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும் உண்மையிலேயே அவளுக்கு ஒரு பாராளுமன்ற ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும் பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து ஆகவே இது இனங்களுக்கு பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்